ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம்பெறுவது rohit sharma, Virat kohli ஆகியோருக்கு கடினமாக இருக்கும் என்று இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் Sourav ganguly தெரிவித்தார். இது தொடர்பாக கொல்கத்தாவில் செய்தியாளர்களுக்கு Sourav ganguly அளித்த பேட்டி ஒன்றில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, நமீபியா நாடுகள் இணைந்து நடத்துகின்றன. இந்த போட்டி நடக்கும் போது Virat kohliக்கு முப்பத்தி எட்டு, rohit sharmaவுக்கு நாற்பது வயதாகி இருக்கும். ஏற்கனவே டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்ட இருவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பையில் பங்கேற்கும் இந்திய அணியில் இடம்பெறுவது எளிதான விஷயமாக இருக்காது. அடுத்த உலகக்கோப்பை வரை இந்தியா இன்னும் இருபத்தி ஏழு ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் மட்டுமே விளையாட உள்ளது. அதன்படி பார்த்தால் இருவரும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் தலா பதினைந்து ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே விளையாட முடியும். Virat kohliயும் rohit sharmaவும் அற்புதமான கிரிக்கெட் வீரர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை அவர்கள் முழுமையாக உடற்தகுதியுடன் இருக்க வேண்டும். ஆனால் அது கடினமான விஷயம். அதற்கேற்ப அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு Sourav ganguly தெரிவித்தார். பதினாலாவது உலகக்கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர், நவம்பர் மாதங்களில் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.